I M S I M S I M S I M S I M S I M S.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து, ஊழியர்களை நேசித்து நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள், ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்திய மிஷனரி சங்கம் வெள்ளாளன் விளையில் பிறந்த பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது.
இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் நாள். ஆம், நம் இந்திய மிஷனரி சங்கத்தின் நூற்று இருபத்தி இரண்டாவது ஆண்டு ஆரம்ப நாள். நினைத்து பார்க்கும்போதே உள்ளம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறது. வரலாற்றின் பக்கங்களை திரும்பி பார்க்கிறேன். செல்வந்தராக, செல்வாக்குள்ளவராக, இயேசுவை அறியாதவராக வெள்ளாளன் விளையில் வாழ்ந்து வந்த வேலாயுதம் என்ற என் தகப்பனார் சுவிசேஷம் அறிவிக்க வந்த மிஷனரி ஜான் தாமஸ் ஐயாவை ஒவ்வொரு முறையும் விரட்டி அடித்தார். ஆனால் சோர்ந்து போகாமல் திரும்ப திரும்ப நற்செய்தியை சுமந்து வந்த அந்த மகான் மூலமாக எனது தந்தை இயேசுவை ஏற்றுக்கொண்டார். வேதநாயகம் தாமஸ் என ஞானஸ்நானம் பெற்று தன் தொழிலை விட்டுவிட்டு ஆண்டவர் பணிக்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வெள்ளாளன் விளை சபையிலே சபை ஊழியராகவும் போதகராகவும் ஊழியம் செய்தார். மிஷனரி ஜான் தாமஸ் ஐயாவால் என் தகப்பனார் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பின் சுவிசேஷமும் இருவருக்குள்ளும் ஏற்பட்ட ஐக்கியமும் தான் எனக்குள்ளும் சிறுவயதிலேயே சுவிசேஷ பாரத்தை தந்ததோ என்னவோ. நான் சிறுவனாக இருக்கும்போதே தேரி மணலில் இந்திய வரைபடத்தை வரைந்து அதற்குள்ளே முழங்கால் படியிட்டு இந்திய மக்களின் ரட்சிப்புக்காக கதறி கண்ணீர் சிந்தி ஜெபித்து வந்தேன். ஒய்எம்சிஏ செயலாளராக நான் இலங்கை நாட்டிற்கு சென்றிருந்த போது அந்த சின்ன நாட்டிலிருந்து நம் இந்திய நாட்டிற்கு மிஷனரிகள் அனுப்பப்பட்டிருப்பதை அறிந்து மகிழ்ந்தேன். ஆனாலும் நூற்றாண்டை கடந்த என் திருச்சபை மிஷனரி தரிசனம் இல்லாமல் இருப்பதை நினைத்து வருந்தினேன், அழுதேன்.
இதுதான் நம் இந்திய மிஷனரி சங்கம் உருவாவதற்கு காரணமாக அமைந்தது. ஆனால் அன்று நம் திருச்சபைகளே மேல்நாட்டு ஊழிய சங்கங்களின் உதவியினால்தான் நடைபெற்று வந்தன. அப்படி இருக்க இந்திய மக்களுக்கு இந்திய மிஷனரிகளை கொண்டு இந்திய பணத்தால் சுவிசேஷத்தை அறிவிப்போம் என்ற நம் கொள்கையை சிலர் எதிர்த்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி பனிரெண்டாம் நாள் சிஎம்எஸ் சத்திரத்தில், இப்போது திருமண்டல அச்சகம் இருக்கும் இடத்தில் ஜெபித்து இந்திய மிஷனரி சங்கத்தை உருவாக்கினோம். அப்போது என்னோடு Thiru J Anbudaiyan, Thiru A S Appasamy, Thiru G J Arthur, Thiru R V Aseervatham, Thiru J M Devadasan, Dohnavur Thiru S D Perinbam, Thiru S Devasahayam, Thiru S K Devasigamani, Thiru Samuel Bakkiyanathan, Ukkirankottai Thiru P Gnanamuthu, Parvathiyapuram Thiru V Devasahayam, Thiru J S Madhuram S T C, Thiru V Samuel, Thiru J H Pattarpiran, Thiru V J dare, Nallur Thiru M Gnanaprakasam, Thiru T Devadasan, Thiru T Anbudaiyan, Thiru Appavu David ஆகிய இருபது லே உறுப்பினர்களும், Pannaivilai reverend M Aseervatham, Palayamkottai reverend S M Devadas, Ambasamudram reverend A S Devapriyam, Nallur reverend T S Daveedu, Suvisesapuram reverend P G Simeon, Palayamkottai reverend G Manickam, Virudhupatti reverend S G Madhuram, Srivilliputhur reverend J Albert ஆகிய எட்டு குருமாரும் உறுதுணையாக நின்றதை நன்றியோடு நினைவு கூறுகிறேன். I M S ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டதும் தகுதியான மிஷனரியை தேவன் எழுப்பித் தர வேண்டும் என்று பாரத்தோடு ஜெபித்து வந்தோம். அப்போது திருநெல்வேலி பாலியர் சங்கம் உருவாக காரணமாக இருந்தவரும் பதினாறு ஆண்டுகள் அதன் காரியதரிசியுமாக ஊழியம் செய்து வந்தவரும் நம் சங்க ஆரம்ப நாளில் என்னோடு இணைந்திருந்த இருபத்தி எட்டு பேரில் ஒருவருமான மருதகுளம் திரு சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள் நம் சங்கத்தின் முதல் மிஷனரியாக தன்னை அர்ப்பணித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் நாள் ஆந்திரா மாநிலத்திற்கு சென்றார். அன்று அற்பமாய் ஆரம்பிக்கப்பட்ட நம் இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களை திருச்சபை மக்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளை மிஷனரிகளாக அர்ப்பணித்தும் உங்கள் பாரமுள்ள ஜெபத்தாலும் தியாகமான காணிக்கைகளாலும் உங்கள் குழந்தையைப் போல பராமரித்து வருகிறீர்கள். தேவனுடைய கிருபையினால் இன்று இருபத்தி ஏழு மாநிலங்கள், ரெண்டு யூனியன் பிரதேசங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்டு நிறைவேற்றப்பட்டு வரும் மிஷனரி ஊழியங்களுக்காகவும், ஊழியத்தின் பயனாக தேவனை ஏற்றுக்கொண்டு பதினோராயிரத்தி அறுபத்தி மூன்று இடங்களில் திறந்த வெளிகளிலும் வீடுகளிலும் நானூற்று ஐம்பத்தி மூன்று ஆலயங்களிலும் ஆராதித்து வருகிற முதல் தலைமுறை விசுவாசிகளுக்காக, கோயா மொழியில் நடைபெற்று வரும் வேதாகம மொழிபெயர்ப்பு பணிக்காக, நான்கு மிஷனரி பயிற்சி மையங்களுக்காக தேவாதி தேவனை துதிக்கிறேன். அது மட்டுமல்ல, முப்பத்தி இரண்டு விடுதிகள், அறுபத்தி மூன்று பகல் நேர பராமரிப்பு மையங்களில் பராமரிக்கப்பட்டு வரும் நாலாயிரத்தி அறுநூற்று ஒன்பது ஆதிவாசி பிள்ளைகளுக்காக, ஏழு பாடசாலைகளில் கல்வி கற்கும் நாலாயிரத்தி நூற்று இரண்டு பிள்ளைகளுக்காக, இரண்டு மருத்துவமனைகள், மூன்று மருத்துவ மையங்கள், ஏழு முதல் உதவி மையங்கள், எழுபத்தி ஏழு தையல் பயிற்சி மையங்கள், ஏழு கணினி பயிற்சி மையங்கள், ஒரு பார்வையற்றோர் விடுதி, ஒரு வயோதிப விதவைகள் நல உதவி மையம், இவை எல்லாவற்றின் மூலம் நடைபெற்று வரும் சமுதாய பணிகளுக்காகவும் தேவனை தோத்தரிக்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் சுவிசேஷ பணி இன்னும் தீவிரமாய் முன்னெடுத்து செல்ல இந்த நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு துவக்க நாளில் ஒவ்வொருவரும் உங்களை அர்ப்பணியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட எப்போதைக்கும் இருப்பதாக. ஆமேன்.
இப்பணிகளுக்காக ஜெபியுங்கள், உதவி செய்யுங்கள்.
ஒரு மிஷனரியை ஆதரிக்க மாதம் ரூபாய் நான்காயிரம் தேவை. ஒரு ஆதிவாசி பிள்ளையை ஆதரிக்க மாதம் ரூபாய் ஆயிரம் தேவை. பகல் நேர பராமரிப்பு மைய குழந்தை ஒன்றை ஆதரிக்க மாதம் ரூபாய் ஐநூறு தேவை. கிராமம் ஒன்றிற்கு நற்செய்தி அறிவிக்க மாதம் ரூபாய் ஐநூறு தேவை. மிஷனரிகளின் மருத்துவ தேவையை சந்திக்க மாதம் ரூபாய் முன்னூறு தேவை. வாருங்கள், நாம் இணைந்து செயல்படுவோம். இந்திய தேசம் இயேசுவை அறிய செய்வோம்.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
தீரப்பில் நின்றிட ஆயத்தமா, நீ தீரப்பில் நின்றிட ஆயத்தமா? அழிந்திடும் ஆன்மாக்கள் கண்முன்னே, அவர்களின் உத்தரவாதம் உன் முன்னே. அழிந்திடும் ஆன்மாக்கள் கண்முன்னே, அவர்களின் உத்தரவாதம் உன் முன்னே. ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா. ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா. தீரப்பில் நின்றிட ஆயத்தமா, நீ தீரப்பில் நின்றிட ஆயத்தமா? ஈசென்னும் நாமம் அறியாமலே பல கோடி ஜனங்கள் தேசத்திலே. ஈசென்னும் நாமம் அறியாமலே பல கோடி ஜனங்கள் தேசத்திலே. அறிவிக்கச் செல்லும் எம் சங்கத்திற்கு ஆண்டவர் கிருபை தர வேண்டுவாயா? அறிவிக்கச் செல்லும் எம் சங்கத்திற்கு ஆண்டவர் கிருபை தர வேண்டுவாயா? ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா? ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா? தீரப்பில் நின்றிட ஆயத்தமா, நீ தீரப்பில் நின்றிட ஆயத்தமா?
ரட்சிப்பு என்னும் பேரொளியை இருளில் வாழும் ஜனங்கள் அடைந்திடவே. ரட்சிப்பு என்னும் பேரொளியை இருளில் வாழும் ஜனங்கள் அடைந்திடவே. காடு மேடு கடந்திடும் சுவிசேஷகன் பலம் கொண்டு முன்னேற வேண்டுவாயா. காடு மேடு கடந்திடும் சுவிசேஷகன் பலம் கொண்டு முன்னேற வேண்டுவாயா. ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா. ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா. தீரப்பில் நின்றிட ஆயத்தமா, நீ தீரப்பில் நின்றிட ஆயத்தமா. அழிந்திடும் ஆன்மாக்கள் கண்முன்னே, அவர்களின் உத்தரவாதம் உன் முன்னே. அழிந்திடும் ஆன்மாக்கள் கண்முன்னே, அவர்களின் உத்தரவாதம் உன் முன்னே. ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா. ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், நீ ஜெபிப்பாயா. தீரப்பில் நின்றிட ஆயத்தமா, நீ தீரப்பில் நின்றிட ஆயத்தமா.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்திலே உங்கள் அனைவரையும் இந்திய மிஷனரி சங்கத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான நாள். இந்திய மிஷனரி சங்கத்தின் நூற்று இருபத்து ரெண்டாவது அருமையான வருஷத்தை நாம் கொண்டாடுகிறோம். கடந்த நூற்றி இருபத்தி ஓரு வருஷமாக கர்த்தர் நமக்கு நிறைவான கிருபைகளை தந்து இந்திய மிஷனரி சங்கத்தின் மூலமாக சிறப்பான ஊழியங்களை ஏற்படுத்தி தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் வருடத்தில் துவங்கப்பட்ட இந்த அருமையான ஸ்தாபனம் இன்று வளர்ந்து பெருகி இருக்கிறது.
அந்த நாளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் வருஷம் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதியிலே அருமையான வி எஸ் அசரியா அவர்களும் அவர்களோடு கூட எட்டு குருமாரும் இருபத்தி விசுவாசிகளும் சேர்ந்து பாளையங்கோட்டை டயசன் பிரஸ் என்று இன்றைக்கு அழைக்கப்படுகிற அந்த நாட்களிலே சொல்லப்பட்ட சத்திரம் என்ற இடத்துல அவர்கள் ஜெபித்து இந்த ஊழியத்தை ஆரம்பித்தார்கள். அருமையான இந்த ஊழியம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு அருமையான அசரியா அவர்கள் அதிகமான ஜபமும் அதிகமான உழைப்பையும் அவர்கள் இந்த அருமையான காரியங்களில் செலுத்தினார்கள். குறிப்பாக நாம் பார்ப்போமானால் அந்த காலங்களில் தோர்னக்கல் என்ற இடம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட இடமாக இருந்தது. முதல் மிஷினரி அங்கே தான் அனுப்பப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வருஷம் சாமுவேல் வாக்கியநாதன் என்ற முதல் மிஷினரி அனுப்பப்பட்டார். அவர்களுக்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்தில் அசரியா அவர்களும் மிஷினரியாக சென்றார்கள். தொடர்ந்து அநேக மிஷினரிகள் சென்று இன்றைக்கு அந்த அருமையான இடத்துல ஒரு திருமண்டலத்தை நாம் நிறுவியிருக்கிறோம். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மீது போடு, அநேக நாட்களுக்கு பின் நீ அதன் பலனை காண்பாய் என்று சொல்லப்பட்ட அருமையான வசனத்தின்படியே இன்று இருபத்தி ஏழு மாநிலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து ஊழியர்கள் மூலமாக இந்த ஊழியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய அருமையான ஊழியத்தில் நாம் சுவிசேஷ ஊழியத்தை நாம் மிக முக்கியமாக செய்கிறோம். சுவிசேஷ ஊழியத்திற்கு ஒரு துணையாக கல்வி பணியையும் செய்கிறோம். நமக்கு ஏழு பெரிய பள்ளிக்கூடங்கள் உண்டு. நம்முடைய பணித்தளங்களில் அதிகமான ஆதிவாசி பிள்ளைகளை வைத்து நாம் அவர்களுக்கு இல்லங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த சுவிசேஷ பணியிலே அதுவும் மிக முக்கியமான ஒன்று. அது மட்டுமல்ல, தையல் எந்திரத்தின் மூலமாக பயிற்சி கொடுக்கிறோம், கம்ப்யூட்டர் மூலமாகவும் பயிற்சி கொடுக்கிறோம். இப்படியாக இந்த நூற்றி இருபத்தி ஓரு வருடங்கள் சிறப்பாக நாம் ஊழியம் செய்து இப்பொழுது மிக மகத்தான ஒரு ஆண்டாகிய நூற்றி இருபத்தி இரண்டாவது வருடத்திற்குள் பிரவேசித்திருக்கிறோம். இந்த நாளிலே நாம் எல்லாருக்கும், உங்கள் அனைவருக்கும் கூட நான் வாழ்த்துதல் சொல்லுகிறேன். அருமையாக குறிப்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய அருமையான கிளை சங்கங்கள் நம்முடைய ஊழியத்தை அதிகமாக தாங்கி வருகிறார்கள். அதோடு கூட நம்முடைய திருச்சபைகள், நம்முடைய அருமையான குருமார்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் குடும்பங்கள், ஜெபக்குழுக்கள், தனிப்பட்ட நபர்கள், இப்படியாக அநேகர் இந்த ஊழியத்தை நாம் தாங்கி வருகிறோம். அனைவருக்கும் எனது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் உங்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதிலே நாம் பத்தொன்பதாம் வசனத்திலே, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று நமது கர்த்தர் அருமையான ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளையை நாம் இந்த நாட்களிலே நிறைவேற்றி வருகிறோம்.
இந்த கட்டளை நிறைவேற்றுவது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமை. ஒருவன் கிறிஸ்தவனாக இருந்தால் அவன் ஊழியத்திலே ஏதாவது ஒரு பங்கு வகிக்க வேண்டும். அருமையான பரிசுத்த பவுல் சொல்லும் பொழுது அங்கே சுவிசேஷம் அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமை என்று சொல்கிறார். சுவிசேஷத்தை அறிவியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று அருமையான பவுல் சொல்வதை பார்க்கிறோம். அப்படியே அவர் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது இரண்டாம் கடிதத்தில் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை அங்கே பிரசங்கம் பண்ணு, ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணு என்று சொல்லியிருக்கிறார். அன்பானவர்களே, அப்படியானால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இது மிக முக்கியமான ஒரு கடமை. அவன் நிச்சயமாக ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும் அல்லது அறிவிப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவன் சுவிசேஷம் சொல்வதற்கு கடமைப்பட்டவன். ஏனென்றால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனையே நமக்கென்று தந்திருக்கிறார். நாம் அவருடைய நாமத்தை பிறருக்கு சொல்வது நமக்கு முக்கியமான கடமை. இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். இப்படி நாம் ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்கும் பொழுது நமக்கு அது நிறைவான பலன்களும் உண்டு. குறிப்பாக நாம் பார்ப்போம், ஆனால் ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானவான் என்று வேதம் சொல்கிறது. நாம ஆண்டவருடைய பார்வையிலே ஞானமுள்ள பிள்ளைகள். உலகத்திலே ஒருவேளை நம்மை இழிவாக பேசலாம், அற்பமாக எண்ணலாம், குறைவாக எண்ணலாம், நம்மை மிகவும் மோசமாக பேசலாம். ஆனால் நாம் ஆண்டவருடைய பார்வையிலே ஞானவான்களாக இருக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்திற்கென்று உழைக்கும் பொழுது, ஆண்டவருடைய நாமத்திற்கென்று பிரயாசப்படும் பொழுது தேவன் நம்மை மிகப்பெரிய ஒரு உன்னதமான நன்மையை தந்து வழி நடத்துகிறார். தானியேலின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், ஞானவான்கள் ஆகாய மண்டலத்து ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் பிரகாசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறவன் நட்சத்திரத்தை போல பிரகாசிப்பான். ஆண்டவருடைய நாமத்திற்கென்று பாடுபடுகிறவன், அதற்கென்று கொடுக்கிறவன், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவன் நிச்சயமாக அவன்தான் ஸ்டார், அவன்தான் சூப்பர் ஸ்டார், அவன்தான் அல்டிமேட் ஸ்டார். அப்படியானால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பார்வையிலே நாம் நட்சத்திரங்களாக, ஸ்டார்களாக விளங்குகிறோம். இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் நமது ஆண்டவரிடமிருந்து கிடைக்கிறது. நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது யாக்கோபு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்மாவை மரணத்திலிருந்து ரட்சிக்கிறான். அப்படியானால் ஒரு மனிதனுக்கு சுவிசேஷம் சொல்லும் பொழுது அல்லது சுவிசேஷம் சொல்வதற்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது நாம் பாவியை மரணத்திலிருந்து ரட்சிக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு பலன் பரலோகத்திலே உண்டு. நாம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சுவிசேஷ விஷயத்தில் அவர்கள் என்னோடு கூட பிரயாசப்பட்டார்கள், அவருடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. அப்படியானால் ஆண்டுடைய வார்த்தையை அறிவிப்பனும் ஆண்டுடைய வார்த்தையை அறிவிப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறவருடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கும். இந்த மேலான ஒரு ஆசீர்வாதம் எங்கே நமக்கு ஆண்டவர் மூலமாக இங்கே தருகிறார். இந்த உலகத்திலே நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்படுகிறோம். லந்து காலம் ஆரம்பிக்கிறது. அப்பொழுது நாம் எல்லோரும் அதிகமாக ஜெபிப்போம். பொதுவாக நம்முடைய அருமையான லந்து காலமே ஜபக்காலம். அப்படி என்னால் நம்முடைய தனிப்பட்ட ஜபம், நம்முடைய அந்தரங்க ஜபம், லந்து காலம் என்றாலே அந்தரங்கமாக ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது நாம் இந்திய மிஷனரி சங்கத்தை நினைத்துக் கொள்வோம். ஆண்டவரே, இந்திய மிஷனரி சங்கத்தை ஆசீர்வதியும் ஐயா, நூற்றி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல ஒரு மேன்மையான பணியை செய்ய வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். இந்த லந்து காலத்துல நீங்கள் எல்லாரும் இந்திய மிஷனரி சங்கத்திற்காக ஒரு நிமிஷம் உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே அந்த அந்தரங்கமாக ஜெபிக்க உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதோடு கூட இந்த லந்து காலத்திலே நாம் அதிகமாக அந்தரங்கமாக உபவாசிப்போம். உபவாசம் அது மிக முக்கியமான ஒன்று. இந்த உபவாசத்திலே நீங்கள் இந்திய மிஷனரி சங்கத்தின் மிஷனரிகளை நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே மிஷினரிகளுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டு. அந்த உபவாச ஜெபம் அவர்களுக்கு நல்ல பிரயாணத்தை தரும், அவர்களுக்கு நல்ல சுகத்தை தரும். அவருடைய ஊழியங்களுக்கு எதிர்ப்பு வராது. சாத்தான் ஓடிப்போவான். நிச்சயமாக வட இந்தியாவிலே சந்திக்கப்படுகிற சவால்களை நாம் எளிதாக இந்த உபவா நீங்கள் உபவாசிக்கிற உபவாசத்தின் மூலமாக, அந்த ஜபத்தின் மூலமாக நாம் மேற்கொள்ள முடியும். அதற்காக உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய உபவாச ஜபத்திலும் அருமையான மிஷனரிமார்களை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த நூற்றி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல மேலும் ஒரு காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உபவாச காலங்கள் மட்டுமல்ல, இது தர்மம் செய்கிற காலம். உபவாச காலம் மட்டுமல்ல, தர்மமும் இந்த காலங்களிலே நாம் செய்கிறோம். இந்த அருமையான தபசு காலங்களில் நாம் ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும், அது மிக முக்கியம். அதோடு கூட மிகவும் சிறியவராகிய ஆதிவாசி மக்கள், அவர்களுக்கு நாம் நன்மைகளை செய்யும் பொழுது மிக ஆசீர்வாதமாக இருக்கும். அன்பானவர்களே, ஒரு மிஷினரியை தாங்கலாம், அது ஒரு தர்மம். ஒரு ஆதிவாசி பிள்ளையை தாங்கலாம், அதுவும் ஒரு தர்மம் தான். ஊழியங்களுக்கென்று நாம் உதாரத்துவமாக கொடுக்கலாம். பல கல்வி பணிகள் இருக்கிறது, சமுதாய பணிகளை வைத்திருக்கிறோம். அநேக ஏழை எளிய மக்களுக்கு வட இந்தியாவிலே நாம் கம்ப்யூட்டர் மூலமாக அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறோம், தையல் மூலமாக பயிற்சி கொடுக்கிறோம். இதற்கென்று அதிகமான தேவைகள் உண்டு. அவைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஏனென்றால் ஆதிவாசி மக்கள் எல்லோருமே ஏழைகள். அவர்களுக்கு நாம உதவி செய்யும் பொழுது அது தர்மமாக கர்த்தர் எடுத்துக் கொள்வார். அப்படியானால் இந்த அருமையான காலங்களிலே நாம் அந்தரங்கமாக தர்மம் செய்யும் பொழுது அந்தரங்கமாக இந்த அருமையான ஊழியங்களுக்கென்றும் நாம் நம்முடைய அருமையான செல்வங்களை பயன்படுத்துவோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பார். நேரடியாக சென்று ஊழியம் செய்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி ஊழியம் செய்தாரோ அப்படியே அருமையான மக்களை சந்திக்கிறோம். அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறோம், அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கிறோம், அவர்களை பாதுகாக்கிறோம், பராமரிக்கிறோம். அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி அவருடைய ஊழிய காலங்களில் செய்தாரோ அதே போல இக்காலங்களில் நம்முடைய மிஷனரிகள் நேரடியாக சென்று அவர்களை சந்தித்து ஊழியம் செய்கிறார்கள். இந்த கனமான ஊழியத்தை நீங்கள் அனைவரும் நீங்கள் தாங்கும்படியாக முகம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நூற்றி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஒரு பெரிய ஒரு எதிர்நோக்கு. அதாவது இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் இருக்கிற ஜில்லாக்களிலே தாலுகாக்களிலே நம்முடைய அருமையான மிஷனரி ஸ்தலங்கள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கென்று ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஏழைகளுக்கு நாம் எதை செய்கிறோமோ அது நிச்சயமாக நமக்கு நிச்சயமாக ஆண்டவருடைய ஞாபகத்தில் கொண்டு வரப்படும். நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் நாற்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டான முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அருமையான அந்த வார்த்தையை அதை நமக்கு பலிதமாக்கிக் கொள்வோம். நமக்கு அதை சுதந்திரமாக்கிக் கொள்வோம். இதற்கென்று அதிகமாக கொடுப்போம். இந்த ஊழியத்தை தாங்குகிற, கொடுக்கிற, ஜெபிக்கிற, உழைக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே சொன்ன, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அன்புள்ள தெய்வம் நிச்சயமாக நம்மோடு கூட இருப்பார். எப்பொழுது? அவருக்கென்று அவருடைய நாமத்திற்கென்று பிரயாசப்படும் பொழுது, கொடுக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, அந்த ஊழியத்தை தாங்கும் பொழுது, கடைசி பரியந்தம், உலகத்தின் கடைசி பரியந்தம் நம்மளோடு கூட இருப்பார். அது மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பாக நாம் அவரோடு கூட இருப்போம். அந்த மேலான பாக்கியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்வாராக. இந்திய மிஷனரி சங்கத்தை நினைத்து கொள்ளுங்கள், ஜெபியுங்கள், கொடுங்கள், தாங்குங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமேன். நாம் யாவரும் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளையில உமக்கு தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்திய மிஷனரி சங்கத்தின் அருமையான ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். நூற்றி இருபத்தி ஓரு வருடங்களை கடந்து நூற்றி இருபத்தி ரெண்டாவது வருடத்துக்குள் பிரவேசிக்க கர்த்தர் தந்த கிருபைக்காக நாங்கள் தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த ஆண்டிலும் நாங்கள் நினைத்திருக்கிறபடி உமது சித்தப்படி திரளான ஆத்துமாக்களை உமக்கென்று ஆதாயப்படுத்த நீர்தாமே அனுக்கிரகம் செய்யும். உமது வார்த்தைகளை பிரசங்கிக்கிற அருமையான பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடி திரளான ஆத்துமாக்களை உமக்கென்று பரலோகத்திற்கு கொண்டு வருவதற்கு அனுக்கிரகம் செய்யும். இந்திய மிஷன் சங்கத்தின் ஊழியங்கள் அனைத்தையும் உமது திருக்கரங்களில் தந்து ஜெபிக்கிறோம். இதற்கென்று ஜெபித்து கொடுத்து உழைக்கிற எல்லா பிள்ளைகளையும் இவர் நிறைவான ஆசீர்வாதத்தினால் முடிசூட்ட வேண்டும் என்று இரட்சகர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தவறாது பாருங்கள். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியங்களோடு உங்களுடைய ஆதரவு கரங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
I M S I M S I M S I M S I M S.